ஹாய், இன்னைக்கு தசாவதாரம் சீரீஸில் வந்து நம்ம பார்க்க போகிற அவதாரம் பரசுராமர் அவதாரம். இது பரசுராமர் அவதாரம் ஸ்ரீ மகாவிஷ்ணுவோட ஆறாவது அவதாரமாகும். இவர் வந்து ஒரு பிராமண குலத்தில் பிறந்த ஒரு ரிஷி. ஆனால் சத்திரியர்களை போல போர்த்திறன் கொண்டவராம் இந்த ராமர், இந்த பரசுராமர். சரியா? இவர் ஒரு கோடரி, அதாவது பரசுன்னு சொல்லுவாங்க, அது எப்போவுமே ஏந்தி நடமாடியதுனால தான் அவரோட பேர் வந்து பரசுராமர் அப்படின்னு வந்ததாம். பரசுராமர் வந்து பிரம்மரிஷியான ஜமதக்னி முனிவருக்கும் அவரது மனைவி ரேணுகை அம்மாள் இவங்களுக்கு வந்து பையனாக பிறந்தாராம். இவர் ஒரு பிராமணராக பிறந்திருந்தாலும் சத்திரியர் சுபாவம் வந்து வீரத்திறனும் அவருக்கு வந்து இருந்துதான் இயற்கையாகவே. அவரோட அவதாரத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, தர்மம் வந்து ரொம்ப என்ன ஆச்சு, சூன்யம் ஆயிடுதான் தர்மமே. சத்திரியர்கள் வந்து தங்களுக்கு கிடைச்ச அதிகாரத்தை பயன்படுத்தி மக்கள் மீது வந்து ரொம்ப அடக்குமுறையை செலுத்த ஆரம்பிச்சாங்களாம். இதனால வந்து தர்மமே வந்து நிலைநாட்ட முடியாமல் தான் வந்து இருந்ததுனால தான் விஷ்ணு வந்து பரசுராமர் தான் அவதரித்தார் அப்படிங்கிறது வந்து ஐதீகம். ஸோ பரசுராமருக்கு கோபம் வந்து ஏன் வந்தது அப்படின்னு பார்த்தா, என்ன ஆகும்னா, ஒரு வீரர் அர்ஜுனன் சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாராம், அவரோட அப்பா பரசுராமரோட அப்பாவோட ஆசிரமத்துக்கு போய் அவரை வந்து ரொம்ப கடுமையாக திட்டிட்டு கடைசியில் வந்து அந்த கோபத்தில் வந்து பரசுராமரோட அப்பாவை வந்து கொன்றுட்டாராம். இந்த கண்ட பரசுராமருக்கு வந்து ரொம்ப கோபம் வந்துருச்சாம். தந்தை கொலைக்கு வந்து பழி வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும் அவருக்கு பரசுராமருக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்ததாம். ஸோ பூமியில் உள்ள எல்லா சத்திரியர்களையும் 21 முறை அழிச்சாராம் பரசுராமர். இது வந்து மிகப்பெரிய போரின் தொடராக இருந்துச்சாம். அவர் கையில் எப்போவுமே கோடரி இருக்கும் இல்லையா? ஸோ அந்த கோடரி மூலம் தான் அவர் பலரையும் வென்று தர்மத்தை நிலைநாட்டினாராம். அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, பரசுராமர் வந்து சத்ருக்கள் இல்லாத நிலத்தை மகாரிஷிகளுக்கு வந்து தானமாக கொடுத்தாராம். இதனால தான் வந்து பூமி தானம் செய்தவன் சொல்லிட்டு பெருமை பெற்றாராம் பரசுராமர். அவர் வந்து ஒரு ஐதீகம் படி வந்து பரசுராமர் வந்து தனது பரசுவை வீசி, அதாவது தன் கையில் இருக்கிற கோடரியை வீசி கடலில் தள்ளி நிலத்தை உருவாக்கினாராம். இது வந்து இன்றைய கேரள மாநிலம்னு நம்பப்படுது. இது ரொம்ப நல்லா இருக்குல்ல இந்த நியூஸ். இதை வந்து பிராமணர்கள் தான் அங்கே வந்து நிறைய பேர் கொடுத்தனும் இருந்தாங்களாம் அந்த கேரளாவில் அந்த காலத்துலலாம். ஸோ பரசுராமர் வந்து விஷ்ணுவோட மற்ற அவதாரங்களை போல இருந்தவர் இல்லையா, அவர் இன்றும் வாழ்கிறார் அப்படிங்கிறது தான் வந்து நம்பப்படுகிறதா. கல்கி அவதாரத்திற்கு ஆயுதம் கற்றுக் கொடுப்பவர் பரசுராமர்ன்ற நம்பிக்கை தான் இருக்கான். ஸோ பரசுராமர் வந்து ஒரு அதிசயமான ஒரு அவதாரம். பிராமணராக இருந்தும் போராளியாக இருந்தாராம். தந்தையோட மரணத்துக்கு பழி வாங்கினார், தர்மத்தை வந்து நிலைநாட்டினார், பூமியை வந்து தானமாக கொடுத்தாரு, எதிர்கால கல்கிக்கு வந்து துணை போவாராம். ஸோ ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா அவரோட அவதாரத்தோட நோக்கம், விஷ்ணு பகவானோட அவதாரத்தோட நோக்கம். என் சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.